இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பதிவுகளை படித்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை பார்க்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை நண்பர் சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள். வாங்க, அவரை நாம் வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு விசேஷ விதமான சத்தியத்தை படிக்க போகிறோம்?
வேதாகமத்தில் அநேக ஆச்சரியங்களை பற்றி நாம் என்ன பண்ணுறோம்னா பார்த்துட்டு வரோம். அதுலேயும் சுவிசேஷத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் படித்துட்டு வரோம். இன்றைக்கு மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தின் தனித்தன்மைகளில் ஒன்றை நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
தலைப்பு என்னவென்றால் மார்க்கு சுவிசேஷத்தில் அராமிக் வார்த்தைகள் என்ற தலைப்பின் கீழே பார்க்க போகிறோம்.
ம்.
இந்த அராமிக் வார்த்தை என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, எந்த நிகழ்வில் பயன்பட்டது என்பதை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க போகிறோம்.
சரி. ம்.
முதலாவதாக தலித்தாகுமி அப்படிங்கிற அராமிக் வார்த்தையை பார்க்க போகிறோம்.
ம். சரி.
அதற்கான வேத வசனத்தை வாசிப்போம். அதன் அர்த்தத்தையும் நிகழ்வையும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி, வாசிடலாம்.
வாசிக்கலாமா?
மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வாக்கியம். பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமே என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம்.
இந்த வேத வாக்கியம் நமக்கு தெளிவாக கூறுகிறது. தலித்தாகுமி என்ற வார்த்தைக்கான அர்த்தம் சிறு பெண்ணே எழுந்திரு என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த நிகழ்வு பன்னிரண்டு வயது நிரம்பிய ஒரு சிறு பெண், எவ்விரு என்ற ஜெப ஆலய தலைவனின் மகள், மரண அவஸ்தைப்படுவதையும் அவள் மரித்து விடுவதையும் பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளை உயிரோடு எழுப்பும் போது இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
ம்.
மிகவும் அருமையான ஒரு வார்த்தை, தலித்தாகுமி, சிறு பெண்ணை எழுந்திரு என்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இரண்டாவதாக எப்பத்தா என்ற வார்த்தை, அராமிக் வார்த்தை எந்த நிகழ்வில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மார்க்கு சுவிசேஷ புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம்.
ம். ம். ம்.
பார்க்கலாமா?
பார்த்துடலாம். மார்க்கு ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வாக்கியம். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம்.
இந்த வசனத்திலிருந்து நாம பார்க்கும்போது எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம் என்பதை பார்க்கிறோம்.
ம்.
இது எந்த நிகழ்வில் இடம்பெற்றிருக்கிறது என்றால், ஒரு மனிதன் செவிடனாய் இருக்கிறான், அதே நேரத்தில் கொன்னை வாயை உடையவனாக இருக்கிறான்.
ம்.
அந்த மனிதனால் கேட்கவும் முடியல, பேசுறதுக்கு சிரமமா இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தையை எப்பத்தா என்ற வார்த்தையை பயன்படுத்தி அவனுடைய கொன்னை வாயை திறக்கிறார் என்பதை பார்க்கிறோம்.
ம். சரி.
அவன் திறந்து செவ்வையாய் பேசினான் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது.
ம்.
அதனால எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம் என்பதை பார்க்கிறோம்.
சரி. ம்.
மூன்றாவதாக பொவர்னகேஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
சரி.
அந்த வார்த்தையின் அர்த்தத்தையும் எந்த நிகழ்வில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம வேதத்தில் பார்க்க போகிறோம். மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மார்க்கு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வாக்கியம். செபுத்தேயுவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனாகிய யோவான் இவ்விருவருக்கும் இடி முழக்க மக்கள் என்று அர்த்தம் கொள்ளும் பொவர்னகேஸ் என்கிற பெயரிட்டார். இந்த வசனத்திலிருந்து பொவர்னகேஸ் அப்படிங்கிறது இடி முழக்கத்தின் மக்கள் என்று அர்த்தம் என்பதை பார்க்கிறோம். இது யாருக்கு வைக்கிறார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களில் யாக்கோபு மற்றும் யோவான் சகோதரர்களை பார்த்து ஆண்டவர் இவர்கள் பொவர்னகேஸ் என்ற அராமிக் வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
ம்.
இதற்கு இடிமுழக்கத்தின் மக்கள் என்று அர்த்தமாம். ஆண்டவர் சில சீஷர்களுக்கு அவர் பெயரிட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
சீமோனுக்கு பேதுரு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பெயர் வைத்தார்.
சரி.
இந்த இரண்டு சீஷர்களான அண்ணன் தம்பியான யாக்கோபு மற்றும் யோவானுக்கு இடிமுழக்கத்தின் மக்கள் பொவர்னகேஸ் என்ற பெயரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம். ம், ம், ம். சரி.
இந்த வார்த்தையானது இவர்கள் ஆண்டவருக்காக கொண்டிருக்கிற வைராக்கியத்தின் நிமித்தமாக இவர்களுக்கு இடிமுழக்கத்தின் மக்கள் என்று வைத்திருக்கலாம் என்று வேத அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
ம். சரி.
அடுத்த வார்த்தைக்குள்ள நம்ம கடந்து போலாம்.
ம்.
கோர்பான் என்ற வார்த்தையை பற்றி நாம் பார்க்க போகிறோம்.
ம்.
அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தையும் அது இடம்பெற்ற நிகழ்வையும் நாம் படிக்க போகிறோம். வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
மார்க்கு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வாக்கியம். நீங்களோ ஒருவன் தன் தகப்பனையாவது தாயையாவது நோக்கி, உனக்கு நான் செய்யும் உதவி எது உண்டோ அதை கொர்பான் என்னும் காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் அவனுடைய கடமை தீர்ந்ததென்று சொல்லுகிறீர்கள். இந்த வசனத்திலிருந்து கொர்பான் என்பது காணிக்கை, பரிசு, ஆஃபரிங் அண்ட் கிஃப்ட், இந்த வார்த்தைகளை குறிக்கக்கூடிய ஒரு பதமாக, அராமிக் பதமாக இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம், ம். சரி. ம்.
எந்த நிகழ்வில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் முதலாம் நூற்றாண்டில் பரிசேயர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாயையும் தகப்பனையும் பார்த்து கொள்ளாத நபர்கள் இருப்பாங்களே, அவங்ககிட்ட நீங்க இந்த மாதிரி காணிக்கையை கொடுத்தால் உங்கள் தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்ய வேண்டிய கடமை தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். ம். ஆமா. ம். ம். சரி.
அதனால ஆண்டவர் குர்பான் என்னும் காணிக்கையை நீங்க வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கண்டிக்கிறதையும் அது தப்புங்கிறத குறிப்பிடுவதையும் பார்க்க முடிகிறது.
சரி.
குர்பான் என்பது ஒரு காணிக்கை மற்றும் பரிசை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
சரி.
அடுத்ததாக ஓசன்னா என்ற வார்த்தையை பற்றி பார்க்க போகிறோம்.
ம்.
வேதத்தில் சுவிசேஷ புத்தகங்களில் ஓசன்னா என்ற வார்த்தையை பதிவு செய்தது மார்க்கு தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
ஓசன்னா என்ற வார்த்தை ஒரு அழகான அராமிக் வார்த்தை. அந்த வார்த்தை எங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பதை பார்ப்போம்.
ம்.
பிற்பாடு அதனுடைய அர்த்தத்தையும் நாம் பார்க்கலாம்.
சரி.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மார்க்கு பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். பத்தாம் வாக்கியம். கர்த்தரின் நாமத்தினாலே வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்படுவதாக.
உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது ஓசன்னா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டதை பார்க்க முடிகிறது. மார்க்கு சுவிசேஷம்தான் ஓசன்னா என்ற வார்த்தையை அழுத்தமாக பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது. இந்த ஓசன்னா என்பதற்கான அர்த்தத்தை மார்க்கு பதிவு செய்யவில்லை. இந்த வார்த்தையில் ஒஷி என்பது மீட்டுக்கொள்ளும், காப்பாற்றும் அப்படிங்கிறது அர்த்தம்.
ம்.
நா என்பது எங்களை என்று அர்த்தம்.
சரி.
இதை சேர்த்து பார்க்கும்போது எங்களை மீட்டுக்கொள்ளும், எங்களை காப்பாற்றும் அப்படிங்கிற அர்த்தமுடைய ஒரு வார்த்தை தான் ஓசன்னா என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம்.
இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது பவனி வரும்போது உன்னதத்திலிருந்து ஓசன்னா என்று சொல்லப்படுகிறது.
ம்.
உன்னதத்திலிருந்து எங்களை மீட்டுக்கொள்ள ஒரு ராஜா வந்து விட்டார் என்ற அர்த்தத்தில் இவர்கள் பதிவு செய்வதை நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது.
சரி.
அடுத்த அராமிக் வார்த்தையாக நாம் பார்க்க போவது அப்பா என்ற வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம்.
ம்.
இந்த வசனம் எங்கே இடம்பெற்றிருக்கிறது என்பதை முதல்ல பார்க்கலாம்.
ம்.
அதற்கு பிற்பாடு இதனுடைய அர்த்தத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சரி, வாசிடலாம்.
வசனம் வாசிக்கலாமா?
மார்க்கு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வாக்கியம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்றார்.
இந்த வேத வாக்கியத்தை பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பா என்று அழைக்கக்கூடிய வார்த்தையை பார்க்க முடிகிறது. அராமிக் வார்த்தையில் அப்பா என்ற வார்த்தையும் தமிழ்ல நாம அப்பான்னு கூப்பிடுறதும் ஒரே அர்த்தமுள்ள வார்த்தைகள். ஆனா பார்க்கறதுக்கு ரெண்டுமே சேமா சிமிலரா ஒரே வார்த்தையை போன்றுதான் இருக்கிறது அல்லவா?
ம்.
அராமிக்ல அப்பா, ஆங்கிலத்தில் ஏபிபிஏ என்று எழுதுவார்கள்.
சரி.
இதே வசனம் ஆங்கிலத்தில் கிங் ஜேம்ஸ் பைபிளில் ஏபிபிஏ அப்பான்னு தான் இருக்குது.
சரி.
தமிழ்ல அப்பா என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அந்த அராமிக் வார்த்தை அப்பா என்ற பதத்தை உடைய வார்த்தை.
ம்.
அராமிக் வார்த்தையில அப்பா என்பதும் தமிழில் அப்பா என்பதும் ஒன்றுதான் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம்.
எனக்கு என்ன அப்படின்னா, நாம நம்முடைய தகப்பனை பிதாவே என்று நம்ம சொல்ல மாட்டோம். அப்பான்னு கூப்பிடுவது வழக்கமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஐயான்னு சொல்லுவாங்க, சிலர் நைனான்னு சொல்லுவாங்க, சிலர் டேடின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அது அவங்க பரிச்சயப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
ஆனால் அப்பா என்பது பொதுப்படையாக குறிப்பிடக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
ஆமா.
அப்போ பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் அப்பாவே என்று பதிவு செய்திருந்தால் நல்லா இருக்குமேங்கிறது என்னுடைய ஒரு ஆசையாக இருந்துச்சு.
ம்.
அந்த ஆசையை யார் நிறைவேற்றுறா அப்படின்னா இந்த மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தின் மார்க்கு நிறைவேற்றுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
பரலோகத்தின் தேவனிடத்தில், பிதாவினிடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணும்போது அப்பா அப்படின்னு அழைத்து கூப்பிட்டதை அந்த அப்பாங்கிற வார்த்தையை மார்க்கு பதிவு செய்து வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அதனால அராமிக் வார்த்தைகள் அப்பா என்பதும் அதற்கான அர்த்தம் அப்பா என்பதும் ஒன்று என்பதை இதிலிருந்து நாம கற்றுக்கொள்ளலாம்.
ம். சரி.
நாம பார்க்கக்கூடிய அடுத்த வார்த்தை என்னவென்றால் எலோயி எலோயி லாமா சபக்தானி என்ற வார்த்தை. இந்த வார்த்தை எங்கே இடம்பெற்றிருக்குங்கிறத வாசிக்கலாம். பிற்பாடு இதனுடைய அர்த்தத்தையும் நாம் பார்க்கலாம்.
ம்.
வாசிக்கிறீங்களா?
வாசிச்சிடலாம். ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு எலோயி எலோயி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
எலோயி எலோயி லாமா சபக்தானி என்பதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அர்த்தம் என்பதை மார்க்கு பதிவு செய்கிறார். அடுத்ததான் நம்ம பார்க்குற இந்த அராமிக் வார்த்தை மற்ற சுவிசேஷ புத்தகத்திலும் இருக்கிறது, மார்க்கிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ம். சரி.
மற்ற வார்த்தைகள் எல்லாம் மார்க்குவில் மட்டும் பதிவு செய்யப்பட்ட அராமிக் வார்த்தைகளாக இருக்கிறது.
ம்.
இந்த வார்த்தை நம்ம பார்க்க போறது பெயல் செபுல் அப்படிங்கிற வார்த்தை.
ம்.
பெயல் செபுல் என்றால் பிசாசுகளின் தலைவன். இந்த வேதபாரகர்கள், இந்த பரிசேயர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியத்துக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக அவர்கள் பொய்யாக இந்த பெயரிட்டு குற்றம் சாட்டினதை வேதாகமத்தில் நாம் வாசிக்க முடிகிறது.
ம். சரி.
மார்க்கு மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வாக்கியம் வாசிச்சா நம்ம என்ன பண்ணிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
பெயல் செபுல் என்றால் பிசாசுகளின் தலைவன் என்று அர்த்தம்.
ம்.
மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தில் குறிப்பிடப்படாத மற்றொரு இனிமையான ஒரு அராமிக் வார்த்தை என்னவென்றால் ரபுனி அப்படிங்கிற வார்த்தை.
ம். சரி.
இது ரபி என்ற வார்த்தையை தழுவின ஒரு வார்த்தை.
ம்.
ரபி என்றால் போதகர் என்று அர்த்தம்.
ஆமா.
ரபுனி என்றால் என் போதகரே என்று அர்த்தம். ரபுனி என்பது ஒரு அராமிக் வார்த்தை என்பதை புரிந்து கொள்ளலாம். இது யோவான் இருபதாவது அதிகாரம் பதினாறாம் வாக்கியத்தில் இருக்கிறது.
சரி.
விசேஷமா பார்த்தோம்னா இந்த அராமிக் வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தி தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதியது மார்க்கு தான் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
ம்.
இதுவே மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தின் தனித்தன்மையாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ரொம்பவே ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக பகிர்ந்து கொண்டீங்க. மார்க்கு சுவிசேஷத்தின் தனித்துவம் அப்படின்ட்டு. இது பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ஒரு புது விதமான ஒரு செய்தியாக இருக்கும் அப்படின்றதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதே போல் இன்னும் அநேக செய்திகளை நாம் படிப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். வேதாகமத்தை தொடர்ந்து வாசியுங்கள், மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.